சீமானின் ஆதாரம் ஒரே வீடியோவால் வெளியான ரகசியம், அலறும் மொத்த தம்பிகளின் கூடாரம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் குறித்த சர்ச்சைதான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி seeman கூடாரத்தையே புரட்டி போட்டு வருகிறது. ஆனால் seeman இதுகுறித்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காமல் மௌனமாக இருந்து வருவது இது உண்மை தன்மையை காட்டுவதாக ஒரு பக்கமும் மற்றொரு புகைப்படம் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. திரைப்பட இயக்குநராக இருந்த seeman விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசியதன் மூலம் ஆரம்ப காலத்தில் கவனத்தை ஈர்த்தார். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியை தொடங்கி தேர்தல் களத்தில் பங்கெடுத்து வருகிறார். தனது தலைவராக விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனையே அவர் முன்னிறுத்துகிறார். கம்பீர குரலுடன் மேடையில் பேசி வரும் seeman தொடர்ந்து இளைஞர்களை தன் பக்கம் கொண்டு வந்தார். மேடையில் பேசுகையில் இவரின் பேச்சுக்களை கண்ட இளைஞர்கள் சீமானின் பின்னால் படையெடுக்க தொடங்கினர். அதுபோல் பல கதைகளை மேடையில் சொல்லியிருக்கிறார் seeman. தான் ஆமைக்கறி சாப்பிட்டதாகவும் பிரபாகரனை சந்தித்ததாகவும் அவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் குறித்தும் பேசியிருக்கிறார். இந்த புகைப்படம் தொடர்பான சர்ச்சை நெடுங்காலமாக இருந்து வருகிறது. இந்நிலையில்தான் திரைப்பட இயக்குநரான சங்ககிரி ராஜ்குமார் இவர் அவரை சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவனே நான் தான் என்கிற அடிப்படையில் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அவர் சீமானைத்தான் கூறியதாக பலரும் comment இட்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சங்ககிரி ராஜ்குமார் பிரபாகரனுடன் சில ஆளுமைகள் இருக்கும் புகைப்படங்களையும் அண்ணன் seeman இருக்கும் புகைப்படத்தையும் கொண்டு வந்து இரண்டையும் அருகருகே வைத்து மேட்ச் செய்து தருமாறு எனக்கு நெருக்கமான ஒருவர் கேட்டிருந்தார். நான் எதற்காக என்று கேட்டபோது சீமானுக்கு பிரபாகரனை பிடிக்கும் என்பதால் இந்த புகைப்படம் அவருக்கு சர்ப்ரைஸ் பரிசாக இருக்கும் என அவர் பதில் கொடுத்தார். இந்நிலையில் அந்த புகைப்படம் இணையதளத்தில் வைரலானதை அடுத்து பிரபாகரனுடன் seeman இருந்தது எடிட் என்பதை நிரூபிக்கும் வகையில் சில புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி sattaiduraimurugan இணையத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதிலேயே ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டைம் டிராவல் செய்து வந்திருப்பான் போல அந்த டுபாகூர் பெரியாரிஸ்ட் சங்ககிரி ராஜ்குமார் மொத்தம் ஏழு புகைப்படங்கள் இருக்கு, எதுடா நீ வரைந்தது என கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இதனால் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் எது உண்மை என புரியாமல் புலம்ப ஆரம்பித்துள்ளனர். பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கும் நிலையில் seeman இதுகுறித்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. இதனாலேயே அது உண்மையா இல்லையா என்பது குறித்து நெட்டிசன்கள் comment செய்ய தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து உங்கள் கருத்துக்களை கீழே comment பக்கத்தில் தெரிவிக்கவும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.